Hello guys, இனி நம்ம பார்க்க போகிற அனிமே என்னன்னா kaiju no.8 அனிமோட எபிசோட் 1 தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ வேறு சொல்கிறதுக்குள்ள வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் பார்த்துருக்கிறது kaiju no.8 season 1 episode 1.
The fourth Hokage's.
I'm tryna put you in the worst mood. P1 cleaner than your church shoes. Nelly point two just to hurt you. All red lamb just to tease you.
Episode ஸ்டார்டிங்கில் ஒரு ஊரை காட்டுறாங்க. இந்த ஊர் வந்து ரொம்ப செழிப்பாகவும் அமைதியாகவும் தான் இருக்குது. பட் திடீர்னு என்னென்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மிருகம் வருது. இந்த மிருகத்தை பார்த்தோன்னே எல்லாரும் அடிச்சுட்டு ஓட, ஆக்சுவலாக இந்த மிருகம் வந்து நார்மல் சைஸ்லலாம் இருக்காது. இந்த மிருகம் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிருகத்தெல்லாம் இதெல்லாம் வந்து கைஜூஸ்னு சொல்லுவாங்க. பசிபிக் ரிம் படம் பார்த்தவங்களுக்குலாம் இந்த கைஜூஸை பற்றி தெரியும். பட் சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்குலாம் இந்த அனிமே பார்க்குற மூலமாக நான் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஆக்சுவலாக இந்த கைஜூஸ்ன்றதுலாம் என்னென்னா பெருசாக இருக்கிற மிருகத்தை தான் கைஜூஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கைஜூஸ் வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கும்ல, இந்த இடத்துல சில ஹெலிகாப்டர்ஸ்லாம் வந்து கைஜுவை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹெலிகாப்டர்ஸ்லாம் வருது. அந்த ஹெலிகாப்டர்ஸ்ல இருக்கிறவங்களாம் ஒரு பொசிஷனை சூஸ் பண்ணிட்டு அந்த கைஜுவை அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க அப்படியே அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கைஜுக்கு வந்து கொஞ்சம் கூட இம்பாக்ட் ஆகிற மாதிரி தெரியல, ஏதோ தூசி தட்டுற மாதிரி தான் தட்டிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ஒரு ஹோட்டலில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு, சார் என்ன சார் இந்த கைஜுக்கு எந்த இம்பாக்ட்டுமே ஆகல, எப்படி சார் இந்த கைஜு சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொன்ன அங்கே இருக்கிற ஒரு சார் இருந்துட்டு என்ன பண்றாருன்னா, இந்த கைஜு வந்து தேர்ட் டிவிஷன் வந்து சமாளிக்கிறதுக்கு ஆளுங்க வருவாங்க, ஸோ நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. பார்த்தா இந்த இடத்துல ஒரு ஹெலிகாப்டர் காட்டுறாங்க. இந்த ஹெலிகாப்டருக்குள்ள இருந்து யாரோ வெளியே வராங்க. அப்படி அவங்க வெளியே வந்தோடனே டக்குன்னு கீழே குதிச்சிடுறாங்க. கீழே குதிச்சுட்டு அவங்க பெர்ஃபெக்டா லேண்ட் ஆயிட்டு இவங்க பாட்டில் ஓடிடுறாங்க. திடீர்னு அந்த கைஜுவை எங்கிருந்தோ கிரீன் கலர் லேசர் மூலமா நிறைய பேர் அட்ராக்ட் பண்றாங்க. அதனால அந்த கைஜுக்கு வந்து பயங்கரமா இம்பாக்ட் ஆகுது. இதெல்லாம் யாருன்னு பார்த்தா இங்க ஒருத்தி வந்து வேகமா லேண்ட் ஆனால மாசம் அவள மாதிரியே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவங்கள தான் தேர்ட் டிவிஷன் மெம்பர்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஃபைட்டிங் டீம். ஆக்சுவலா இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த கைஜு போட்டு போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே மேல இருந்து ஒருத்தி குதிச்சல, அவ வந்து மாசா ஒரு பெரிய கன்னை எடுத்து ஒரே ஷூட் பண்றா. பெரிய புல்லட் வந்து அந்த கைஜுவோட நெஞ்சு தொலைச்சிக்கிட்டு வெளியே போகுது. உடனே அந்த கைஜு வந்து வெடிச்சு சதறி செத்தே போயிருது. இந்த கைஜு செத்தனால அதோட பாடி பார்ட்ஸ்லாம் வந்து எங்கெங்கேயோ சதறி கிடக்குது. அப்புறமேட்டு இந்த கைஜுவோட உயிரும் வந்து மொத்தமாக போயிருது. அப்புறம் இந்த இடத்துல டோட்டலாக மாஸ் காமிச்சு அந்த பொண்ணை காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு காமிச்சு இந்த அனிமையோட டைட்டில் கார்டை போடுறாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒரு இடத்த காட்டுறாங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கைஜு எல்லாருமே வந்து போட்டு தள்ளினாங்கல்ல, அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதான ஒர்க் தான். இதில் வந்து இந்த கன்றாவியெல்லாம் பார்த்துக்கிட்டே ஒருத்தர் வந்து பர்கர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவர் தான் நம்ம ஹீரோ. என்னப்பா இதெல்லாம் பார்த்தா அந்த மான்ஸ்டரை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கே 1 வீக் ஆயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இவர் பக்கத்தில் இருக்கிற ஒர்க்கர்ஸும் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு சீனை கட் பண்ணா இந்த இடத்துல வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதாவது எல்லாருமே வந்து இந்த இடத்துல டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா அந்த மான்ஸ்டரை கொன்னாங்கல்ல அவங்க தான். இவங்க எல்லாருமே வந்து மாசம் இந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள இந்த இடத்துல நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. அவனு இவங்களை பிடிச்சி பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்களும் பண்றது ஒர்க்கு தானேப்பா, நாங்கள் இந்த ஒர்க்கை பண்ணலன்னா மற்றவங்க எப்படிப்பா இந்த இடத்துல வாழ முடியும், அவங்க அந்த மான்ஸ்டர் கொல்றாங்க, பட் அது டிஸ்போஸ் பண்றது எவ்வளோ பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த இடத்துல கிளாஸ் ஆகும்போது அந்த இடத்துல ஒரு பொண்ணு கிராஸ் ஆகுறா.
இதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. பட் எதுக்கு அதை காமிக்கிறாங்கன்னு போக போக தான் தெரியும். சீனை கட் பண்ணா இவங்க எல்லாருமே வந்து இந்த மாஸ்டர் க்ளீன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப கன்றாவியாக தான் இருக்கும். பட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் க்ளீன் பண்ண தான் செய்கிறாங்க. ஏன்னா இது ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு பாட்டை வந்து கிழிச்சு எடுத்துட்டு அதை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு பக்கத்தில் வந்து ஒரு ட்ரோன் வந்துட்டு எங்களுக்கு வந்து சாம்பிள் தேவைப்படுது, ஸோ ஒரு சின்ன சாம்பிள் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்துட்டு ஒரு சின்ன சாம்பிளை கட் பண்ணி அந்த ஜோனுக்கு எடுத்து வச்சிடறாரு. அந்த ஜோனுக்கு இவங்க இப்படியே இந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பாட்டை தூக்குறாங்க. அந்த பாட்டை பார்த்து நம்ம ஹீரோ இருந்து இந்த பாட்டு பக்கத்தில் நிற்காத, அது வெடிச்சிச்சுன்னா உனக்கு இன்ஜுரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் நவுலான்னு பார்க்கும்போது திடீர்னு வெடிச்சிருது. அதே மாதிரி ஹீரோ நினைச்ச மாதிரியே இவனுக்கு இன்ஜுரியும் ஆயிடுது. போயிட்டு இவர் தான் போயிட்டு மருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் போயிட்டு இவர் மருந்து கொடுத்த ஆரம்பிச்சோடனே இவன் வந்து வலி தாங்காம பயங்கரமாக கத்துறான். அதெல்லாம் அப்படியே தான் வலிக்க தான் செய்யும், பட் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்றாரு. அப்படியே இந்த இடத்துக்கு கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மான்ஸ்டர் ஃபுல்லாக காட்டுறாங்க. இந்த மான்ஸ்டர் பார்த்தோன்னே எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் தோணும், இதை க்ளீன் பண்ணுறதுக்கு படுற 1 வீக் ஆகும், ஒரு மாதம் கூட தாண்டி ஆகும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணுது. உடனே பக்கத்தில் இங்கே கண்ணாடி போட்டு ஒருத்தர் இருக்கான். அவன் இருந்துட்டு டே ஹீரோ நீ தானே போய் அந்த மான்ஸ்டரோட குடலை க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவுக்கு வந்து சரியான செக்கு. ஏன்னா குடல் தான் இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான பாட்டு, அதில் தான் சாப்பிட்டு வச்ச எல்லா ஒரு இதுவுமே இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணால் சாப்பிட முடியாதுடா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கத்திட்டு இருக்க உள்ள இவங்களாம் இருந்துட்டு பார்த்து பண்ணிட்டு வா ஹீரோ, உன்னால தான் இதெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தனுக்கு வந்து குடலை க்ளீன் பண்ணுறது அப்படின்னா என்னன்னு கேட்குறான். அது வந்து என்னன்னு ஒருத்தன் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அதாவது குடலுக்குள்ளே போயிட்டு அதை போய் அழுங்காமல் க்ளீன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ வந்து குடல் சைடு வந்துட்டு கன்றாவியாக க்ளீன் பண்ணுறாரு. உள்ள கதில் தெரிக்குது. இதோட இவர் வந்து எப்பா என் சோலி முடிஞ்சு இனிமேல் சாப்பிட முடியாதுடா 2 நாளைக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுறாரு. ஒரு வழியாக ஒர்க்கை முடிச்சுட்டு இவரும் வீட்டுக்கு வந்த வாட்டி எப்பா பசிக்குதுடா சாப்பிடவே முடியலடா, என்னடா இது நாத்தம் கரும கரும முடியல அப்படின்னு சொல்லும் போதே ஒரு காலிலேருந்து வேணும்னே திருப்பி நாத்தம் வருது. இதை பார்த்தோன்னே சத்தியமாக முடியலடா, இனிமேல் இந்த குடல் சைடே நான் போக மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு. சரி சாப்பிடதான் முடியல, டிவியாச்சும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து டிவி ஆன் பண்ணி பார்க்குறாரு. அதில் பார்த்தா அந்த மான்ஸ்டரை போட்டு தள்ளினாங்களே அவங்கள தான் காட்டுறாங்க. அதில் ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணை கூட நம்ம ஹீரோ கிராஸ் பண்ணி இருந்திருப்பாள். அந்த பொண்ணை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வருது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. இந்த பொண்ணு இருந்துட்டு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கைஜூஸை முடிக்கலாம், நீ என் கூட எப்பயுமே இருப்பியா அப்படின்னு சொல்லணும்னு நம்ம ஹீரோ வந்துட்டு எப்பயுமே இருப்பேன்னு சொல்லியிருப்பாரு. பட் என்ன அந்த பொண்ணு எப்படியோ ஃபைட்டிங் டீமில் ஜாயின் பண்ணியிருப்பா, ஏன் தேர்ட் டிவிஷன்லேயே ஜாயின் பண்ணியிருப்பா. பட் நம்ம ஹீரோ தான் பாவம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி திருப்பியும் இந்த பாடி டிஸ்போசிங் ஒர்க்குக்கே வந்துடுறாரு. அப்புறம் இவரு டிவி ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சைலண்டாக இருக்கிறாரு. அட எனக்கு மட்டும் இப்படி ஏன்டா நடக்குது, நானும் வருஷம் வருஷமா முயற்சி பண்ணி தானே இருக்கேன், என்னடா இது வாழ்க்கை, போங்கடா டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ படுத்து தூங்கிறாரு. அப்புறம் மறுநாள் காட்டுறாங்க. மறுநாள் வந்து நம்ம ஹீரோ வந்து ஸ்கூட்டியில் எங்கேயோ போயிட்டு இருக்காரு. எங்கே போயிட்டு இருக்காருன்னா அவர் வந்து ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தா நம்ம ஹீரோ கூட ஒர்க் பண்ணுவாங்கல்ல அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களா இருந்துட்டு ஏ ஹீரோ இங்கே வந்து பாருப்பா, இங்கே வந்து நம்ம டீமுக்கு வந்து புதுசாக ஒருத்தன் ஜாயின் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை காட்டுறாங்க. இவனோட பேர் வந்து இச்சிகோவா. இவன் பார்த்த உடனே நம்ம ஹீரோ இருந்துட்டு இச்சிகோவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து நல்லா பேசுறாரு. உடனே இவன் வந்துட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இங்கே ஒர்க் பண்ணி போயிட்டு இருக்கீங்க, நான் வந்து போய் இந்த ஃபைட்டிங் டீமில் சேர போகிறேன், அதுக்காக நான் முழு எஃபோர்ட்டும் போட போகிறேன், நீங்கள் என்ன இப்படி தான் கிடக்க போறீங்களா, இதெல்லாம் ஒரு ஒர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இந்த ஒர்க்கை ரொம்ப கீழ்த்தனமாக சொல்கிறான். நம்ம ஹீரோ வந்துட்டு யோசிச்சு பார்த்துட்டு இது ஒன்றும் கீழ்த்தனம்லாம் இல்லை, பட் நான் வந்து அந்த ஃபைட்டிங் டீமில் சேரலாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், பட் நான் ஒவ்வொரு இயரும் வந்து தோல்வி அடைஞ்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு. சீனை கட் பண்ணி இன்னைக்கு திருப்பி அந்த ஒர்க்கிங் ஏரியாவை காட்டுறாங்க. இன்னைக்கு இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா இதோட ரைட் காலை வந்து வெட்ட போறாங்க, அது ரைட் காலை வந்து டிஸ்போஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இதை பார்த்து நம்ம இச்சிகோ வந்துட்டு ஸோ இந்த வேலையை பார்த்தா ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு பாத்தியா பாத்தியா இந்த வேலையை பாரு, ஐயையோ சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திருப்பி அந்த ஆஃபீஸர் இருந்துட்டு நீ போய் திருப்பி குடலை க்ளீன் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி குடலா என்ன ஏன் என்னை மட்டும் இந்த வேலையை துணி துணி விடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க இருந்துட்டு நீ அதுக்கு தான் கரெக்டாக இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி நம்ம ஹீரோ குடல் பயிரியே திருப்பி விட்டுறாரு. இன்னைக்கான ஒர்க் முடிஞ்சோடனே நம்ம ஹீரோவும் இச்சிகோவும் இருந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம இச்சிகோக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு, என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. நம்ம இச்சிகோவும் வந்து இந்த குடலை அமுச்சு விட்டுருக்காங்க, நம்ம இச்சிகோவையும் கோத்து விட்டுருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு ரொம்ப கலாய்க்கிறாரு. பட் என்னன்னா அவருக்கும் வந்து அவர் மேலே ஸ்மெல் வருது, இவனுக்கும் இவனோட மேலே ஸ்மெல் வருது, ரெண்டு பேராலும் நிம்மதியாக இருக்க முடியல. பட் ஹீரோ வந்துட்டு அந்த சாப்பாடு சாப்பிடல அப்படின்னு சொன்னோட்டி இவ்வளோ பெரிய கப்படிக்குது எப்படிடா அந்த சாப்பாடு சாப்பிட்றது அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் அப்படிதான்பா இருக்கும், அதெல்லாம் பழகி போயிடும் போக போக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு. வேணா உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா, இதை எடுத்து மூக்கில் மாட்டிக்கோ. என்னது இதை எடுத்து மூக்கில் மாட்டணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது, போய் நான் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் மூக்கில் மாட்ட முடியும்னு சொன்னாட்டி எப்படியோ நீ சாப்பாடு சாப்பிடாம ஒர்க் பண்ணுவ, இது மூக்கில் மாட்டியே ஆகணும், உன்னை மாட்ட வைக்காம விட மாட்டேன், இன்னைக்கு பாரு உனக்கு மூக்கில் எனக்கு மாட்டாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாட்டு இருக்காங்க. சீனை கட் பண்ணா இவங்க திருப்பியும் ஒர்க் போயிட்டு அப்படியே ஈவினிங் ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே ஒர்க்கை முடிச்சுட்டு போறாங்க. பட் நம்ம ஹீரோக்கு மட்டும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. சரி இவரும் பாய் சொல்லிட்டு இவர் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த இடத்துல இச்சிக்கோ வந்துடுறான். இச்சிக்கோ வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு என்னப்பா தம்பி உன் மூக்கில் அதை சொறி விட்டனா கோவத்தில் நீ என்ன அடிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லியிருக்கும் போது அப்படிலாம் இல்லை சென்பாய், நான் வந்து என்னதான் ஃபர்ஸ்ட் டே வந்திருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் நிறைய சொல்லி தந்தீங்க, நிறையவே ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ரொம்ப thanks சென்பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொன்ன உடனே நம்ம ஹீரோ இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. இவர் அப்படியே பார்த்துட்டு இருக்கக்குள்ள நம்ம இச்சிகோ வந்துட்டு இன்னும் நிறைய விஷயம் பேசவும் இவன் வந்து ரொம்ப நிறைய விஷயம் பேசவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாகவே மாறிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகா போகும்போது இங்கே பாருங்க சென்பாய், என்ன இருந்தாலும் நீங்கள் அந்த ஒர்க்கை விட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா அந்த பாடி டிஸ்போசிங் ஒர்க்கில் வந்து ஒருத்தர் வந்து 33 இயர்ஸில் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப அவருக்கு அந்த மாதிரி அந்த வயசு ஆன உடனே அவர் வந்து வெளியே தூக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு இப்போ 32 வயசாகுது. ஸோ உங்கள் மேலே பாசம் வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ நான் சொல்கிறத கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த ஒர்க்குக்காக ஃபுல் எஃபோர்ட்டும் போட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ண முடியும், கண்டினியூவாக ஒர்க் பண்ண முடியும், எல்லாருக்குமே ஒரு ஹீரோவாக இருக்க முடியும். ஸோ நீங்கள் உங்கள் மொத்த எஃபோர்ட்டு போடுங்க, நானும் அந்த ஒர்க்குக்கு கன்ஃபார்ம் சேராம விட மாட்டேன், நான் என்னோட மொத்த எஃபோர்ட்டையும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசிகிட்டே இருக்கான். இவங்க அப்படியே பேசியிருக்கக்குள்ள குறுக்கு அந்த கவுசுக்கு வந்தான்ற மாதிரி பெரிய கைஜு ஒன்று வந்துடுது. இதை பார்த்தோன்னே இவன் வந்து சரியான சாக்காயிரா. அந்த கைஜு வந்து நம்ம இச்சிகாவை கட்டிக்கிற நிலைமைக்கு போன உடனே நம்ம ஹீரோ வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம இச்சிகாவை காப்பாற்றி உயிரை பணம் வச்சு காப்பாற்றிருக்காரு. இவங்க இந்த மாதிரி விழுந்து கிடக்க அந்த கைஜு வந்துட்டு நம்ம இச்சிகாவை அட்டாக் பண்ண வந்த உடனே நம்ம ஹீரோ இருந்துட்டு ஏ இச்சிகோ ஓடிரு, இது உனக்கு சரிப்பட்டு வர்றது, கம்மனு ஓடிரு, நீ வர அந்த இடத்த அந்த ஒரு வேலைக்கு செய்யணும்னு நீ ரொம்ப ஆசையாக இருக்க, ஸோ நீ அதை ஓடிரு, நான் இந்த கைஜோவை பார்த்துக்கிறேன், நான் இதை எப்படி தசை திருப்புறேன், நீ ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்துறாரு. நம்ம இச்சிகோ வந்துட்டு சரி சென்பாய் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இச்சிகோவும் வந்து கஷ்டப்பட்டு தாங்கிக்க முடியாமல் இச்சிகோவும் ஓடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு அப்பாடா இவன் போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைஜுவை பார்த்தா அந்த கைஜு வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடியாக பார்த்துட்டு இருக்கு. உடனே இந்த கைஜு வந்துட்டு நம்ம ஹீரோவை போட்டு முரட்டுத்தனமாக துரத்துது. நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு தப்பிச்சு விழுந்து வரலாம் தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டு இருக்காரு. பார்த்தா தூரத்தில் வந்து ஒரு இடத்த பார்க்குறாரு. இவரும் அந்த இடத்த பார்த்துட்டு சரி நம்ம போனால் ஈஸியாக தப்பிச்சிடலாம், நம்ம சைஸ்க்கு இது கரெக்டாக இருக்கும், இந்த கைஜு இது கன்ஃபார்ம் இங்கேயே மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து வேக வேகமாக உள்ள ஓடிடுறாரு. உள்ள ஒரு வழியாக ஓடி வந்தோடனே நம்ம ஹீரோ நினச்ச மாதிரி அந்த கைஜு வந்து ஜஸ்ட் மிஸ்ல மாட்டிக்குது. நம்ம ஹீரோ வந்துட்டு வேகமாக ஓடி அந்த ஸ்பீடில் என்ன பண்ணுறாருன்னா அங்கே முன்னாடி கண்ணாடி இருக்கு, சரி ஹீரோ மாதிரி குதிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா கண்ணாடி இருக்கிறத கூட கண்டுக்காம வேகமாக அந்த கண்ணாடி மேலேயே குதிச்சிடுறாரு. இப்படியே அந்த கண்ணாடியால நம்ம ஹீரோட மூஞ்சி அங்கே இங்கன்னு கிழிச்சு அப்படியே இன்ஜூரி ஆக நம்ம ஹீரோ வந்து அவரோட பழைய நினைவுகள்லாம் யோசிச்சு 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 பார்க்கறாரு. அதாவது அப்பெல்லாம் வந்து இந்த மீனான்ற அந்த பொண்ணு கூட வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது, அந்த பொண்ணு கூட சேர்ந்து கைஜு முடிக்கலாம்னு ஆசை ஆசையாக இருந்தது, அதை பற்றிலாம் யோசிச்சுட்டு இவர் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்குள்ள நம்ம ஹீரோ வந்து பயங்கரமா அடிப்பட்ட நிலைமையில அந்த கைஜு வந்து நம்ம ஹீரோ விடுற மாதிரியே தெரியல. நம்ம ஹீரோ வந்து வேக வேகமாக ஓடிட்டு அப்புறமேட்டு என்ன பண்றாருன்னா ஒரு கம்பி எடுத்துட்டு நின்னுட்டு சரி முடிஞ்சா வந்து நீ அடிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சைட்டு அன்னைக்கு உடனே ஹீரோ அந்த மான்ஸ்டர் வந்துட்டு அதுக்கு என்ன அடிச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரே அடிதான் அடிச்ச அடியில நம்ம ஹீரோ வந்து பறந்து போய் விழுந்துடுறாரு. விழுகும் போது கூட அப்போ போய் அந்த பழைய மெமரிஸ்லாம் நினச்சி நினச்சி பார்த்துட்டு பார்த்துட்டு ஓ நான் சாவ போறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி நினச்சி நினச்சி ஒரு ரொம்ப சோகமாகவே ஃபீல் பண்ணிட்டு கீழே விழுறாரு.
உடனே அந்த கைஜு வந்துட்டு இன்னைக்கு ஒரு புடி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுது. கவர் பண்ணி திடீர்னு அங்கே வந்து யாரோ வந்து நம்ம ஹீரோவை காப்பாற்றுறாங்க. யாரோன்னு பார்த்தா நம்ம இச்சிகோ வந்து ஒரே அடிதான் அந்த கைஜுவை. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன இச்சிகோ நான் உன்னை போக சொன்னல, எதுக்கு இங்கே வந்து அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இந்த ஃபைட்டிங் டீமை கூப்பிட்டுட்டேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் அந்த ஃபைட்டிங் டீமை கூப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம இச்சிகோ சொல்லிட்டு இருக்கக்குள்ள சரி அந்த கைஜு வந்துட்டு நம்ம இச்சிகோ சோழி முடிக்கிற மாதிரி ஃபுல்லாக கடிக்க வர திடீர்னு எங்கிருந்தா அவங்க ஒரு ஒயிட் டைகர், அதாவது ஒரு புலி வந்து இந்த கைஜு போட்டு அங்கே இங்கே கொதறி கொதறி அந்த கைஜுவே அசால்ட்டாக முடிச்சிருச்சு. இது இந்த கைஜுவை முடிச்ச உடனே நம்ம ஹீரோவும் நம்ம இச்சிகோவும் மேலேயும் வந்து ரத்த கதர் தெறிக்குது. அப்படியே அவங்க கண்ணு முன்னாடியே அந்த கைஜு வந்து அப்படியே அந்த புலி வந்து போட்டு தள்ளிடுது. முன்னாடி யாருன்னு பார்த்தா அந்த மீனா பொண்ணு தான் மாசா நின்றுட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த மீனா பொண்ணோட பெட்டு தான் அந்த டைகர். உடனே நம்ம ஹீரோயின் இருந்துட்டு சரி அவங்களுக்கு ரொம்ப இன்ஜுரி ஆயிருக்கும், அவங்கள போய் கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இருந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவும் இச்சிகாவும் வந்து ஒரே ரூமில் படுத்திருக்காங்க. அப்படி படுத்திருக்கும் போது நம்ம ஹீரோ வந்து ஏதோ பேசுகிறாரு, நம்ம இச்சிகாவும் பேசுகிறான். ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு அப்புறமேட்டு இவங்க தூங்கிக்கிட்டு இருக்கக்குள்ள நம்ம ஹீரோக்கு முன்னாடி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஜந்து வருது. இந்த ஜந்து வந்து பார்க்கவே ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு என்னது இது, இது ஒரு மான்ஸ்டர், இது என்னை கொல்ல பார்க்க போதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கக்குள்ள திடீர்னு அந்த ஜந்து வந்து நம்ம ஹீரோ வாய்க்குள்ளே போயிடுது. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம இச்சிகா இருந்துட்டு உள்ள அந்த துணியை திறந்து பார்க்குறான். பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஒரு கைஜு ஃபார்மில் உட்காந்துருக்காரு. இதோட இந்த எபிசோடு முடியுது. நம்ம ஹீரோ வந்து கைஜுவாக மாறிட்டாரு. அவர் வந்து எல்லாரையும் போட்டு தர போறாரா இல்லை என்ன ஆக போகுது அப்படின்றதோட இந்த எபிசோட வந்து ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க செகண்ட் எபிசோடை. ஸோ நான் செகண்ட் எபிசோட் டுமாரோ அப்லோட் பண்ணுறேன். எல்லாரும் அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வேணும்னா செகண்ட் எபிசோட் வேணும்னா நம்ம கமெண்ட்டில் வந்து செகண்ட் எபிசோட்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் செகண்ட் எபிசோட் கன்ஃபார்ம் மேக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.